மதுரையில் நடைபெற்ற விடிய ஆட்சியின் அரசு புத்தக திருவிழாவில் மேடையில் பக்தி பாடல்கள் ஒளிபரப்பப்பட்ட போது பள்ளி மாணவிகள் சாமியாடி மயங்கி விழுந்த நிகழ்வு அரங்கேறியுள்ளது. தமுக்கம் மைதானத்தில் விடிய அரசு சார்பில் தொடங்கப்பட்ட புத்தக கண்காட்சியின் தொடக்க விழா நிகழ்வில் ஒளிபரப்பப்பட்ட பக்தி பாடலுக்கு மேடைக்கு கீழ் அமர்ந்திருந்த பள்ளி மாணவிகள் சாமியாடி மயங்கி விழுந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் அரசு நிகழ்ச்சியில் பக்தி பாடல் ஒளிபரப்பப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ததை அடுத்து நிகழ்ச்சி பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டது. அரசு பள்ளிகளில் நடக்கும் சம்பவங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என இணையவாசிகள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
தூத்துக்குடியில் இருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற பீடி இலை மற்றும் விரலி மஞ்சள் ஆகியவற்றை சுங்கத்துறையினர் கைப்பற்றினர். அண்மை காலமாக இலங்கைக்கு படகுகள் மூலம் சட்டவிரோதமாக விரலி மஞ்சள், பீடி இலைகள், ஏலக்காய், மஞ்சள் தூள் உள்ளிட்ட பொருட்கள் தூத்துக்குடியில் இருந்து அதிக அளவில் கடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சுங்கத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் லூர்தம்மாள்புரத்தில் உள்ள ஒரு கிடங்கில் இருந்து சரக்கு ஆட்டோவில் மூட்டைகளை ஏற்றிக் கொண்டிருந்த மூன்று பேர் சுங்கத்துறையினரை கண்டதும் தப்பி ஓடினர். பின்னர் ஆட்டோவை சோதனை செய்த போது முப்பத்து மூன்று பண்டல்களில் அறுநூற்று அறுபத்தி நான்கு கிலோ பீடி இலைகளும் இருபத்தோரு மூட்டைகளில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு கிலோ விரலி மஞ்சளையும் சுங்கத்துறையினர் கைப்பற்றினர். இவற்றின் சர்வதேச மதிப்பு பதினாறு லட்சம் ரூபாய் ஆகும்.